ஹாய், Kutty vlog பார்க்கலாமா? ஈவினிங் மேலே வாக்கிங் போயிட்டு இருந்தேன். நம்ம என்ன தான் வாக்கிங் போயிட்டு டயட் ஃபாலோ பண்ணாலும் முக்கியமான கல்யாண ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இந்த வீக்கே நம்ம வீட்டுக்கு ஒரு இன்விடேஷன் வந்துருச்சுன்னா அப்புறம் இந்த டயட்ல இருந்து ஒரு பிரயோஜனமே இல்லை.
பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
என்ன மாதிரி எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டினியூவாக வீடியோ போடவே முடியல, கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி ரெண்டு மாசத்துல என் வாழ்க்கையே வேற மாதிரி வந்து மாத்திடுச்சுன்னு சொல்லலாம்.
என்னவா இருக்கும்?
வீட்டில் சின்னதாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த யூடியூப் சேனலுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அது ஒரு பிஸ்னஸாக ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து மோட்டிவேஷன் பண்ணி என்னை ஸ்டார்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் மேலே நான் வந்து வளர்வேன்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன பிஸ்னஸ் சொல்லிட்டு நான் அடுத்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஈவினிங் மேலே வாக்கிங் போயிட்டு ஜூஸ்லாம் குடிச்சு முடிச்சுட்டு மதியம் மீந்த கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. அது கூட பச்சரிசியும் உளுந்தும் சேர்த்து ஆப்பமாவை ஆட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை செஞ்சிருந்தேன். அடுத்த ஒரு Kutty vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.